Hi friends, welcome to Krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Bachelor Recipe தான் பார்க்க போகிறோம். பேச்சுலர் ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சாம்பார் தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக அஞ்சே நிமிஷத்தில் தக்காளி சாம்பார் செஞ்சிடலாம். இப்போ வாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். கடுகு கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி வந்து நாலு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பூண்டு நாலு பூண்டு, நாலு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது வந்து தேங்காய் பால், அது மஞ்சள் பொடி, இது சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன், இது வந்து உப்பு தேவையான அளவு உப்பு வச்சுருக்கேன். இப்போ அது ஒரு பேனில் எண்ணெய் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. கடுகு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துருங்க. அதை சேர்த்துட்டு வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு பச்சை மிளகா நான் நடுவில் கீரை எடுத்து வச்சுருக்கேன், அந்த நாலு பச்சை மிளகா சேர்த்துருங்க. இப்போ ப பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துருங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருங்க. இந்த சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சு இதை கிளறுங்க. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த சாம்பார் பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சாதம் இது எல்லாத்துக்குமே நீங்கள் இதை வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். சாதம் நெய் போட்டு இந்த சாம்பார் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். காய்கறிலாம் எதுவுமே சேர்க்க வேணாம். இதை அப்படியே சிம்பிளாக இப்படியே ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ தக்காளி பார்த்தீங்கன்னா நாலு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருங்க. அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ அதை அப்படியே நல்லா அதை கிளறிடுங்க. இது வந்து நீங்கள் இட்லிக்கு தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். ஈஸியாக சிம்பிளாக இதை செஞ்சிடலாம். இப்போ மஞ்சள் பொடி வந்து நான் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருங்க. அதை சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. அவ்வளோ நான் இப்படியே நல்லா அதை கிளறிடுங்க. அந்த இதை அது நல்லா அடுப்புலேயே சிம்மில் வச்சு கிளறிடுங்க. வேறு என்ன ரெசிபி என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு நீங்கள் பச்சை மிளகா உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தா நாலு தக்காளி நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இப்போது தண்ணி வந்து ஒரு கிளாஸ் தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். தண்ணி இதில் சேர்த்துருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இப்போ நல்லா அந்த இந்த தக்காளிலாம் நல்லா கொ குழஞ்சி வர வரைக்கும் அப்படியே இது வெயிட் பண்ணணும். அது நல்லா கொஞ்சம் நல்லா அப்படியே அது அப்படியே நல்லா வே வேகட்டும். அது ஒரு அஞ்சு நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும் அடுப்புலேயே. இப்போ அது நல்லா இது ப மீடியம் சைஸ்லேயே வச்சு நல்லா இது இப்போ பாருங்கள், நல்லா நொர நல்லா நொர வர டயத்தில் தேங்காய் பால் சேர்த்துருங்க. இது வந்து நான் கால் இது தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை அப்படியே இதில் சேர்த்துடலாம். நல்லா கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் இதை அடுப்பில் வச்சா போதும், அதுக்கு மேலே இதில் வைக்கக்கூடாது. தேங்காய் பால் சேர்த்துட்டு இப்போ அது ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு அருமையான ஒரு தக்காளி சாம்பார் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இது பருப்பெல்லாம் எதுவுமே தே போட வேணாம். இப்படியே ஈஸியாக நம்ம சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ இது பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என் சேனலு என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இப்போ கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என் வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.